உன்னோட கட்டடத்திலப்பா ஏழை எளியோருக்கு உதவி செய்கிறதும் சரி, தெய்வங்களுக்கு அதுக்குள்ள பூஜை புனஸ்காரம் செய்கிறதுலையும் சரி, எதுலேயும் எந்த குறையும் வைக்கல. ஒன்று, ஏழை எளியோருக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும், உதவிகரம் நீட்டணுங்கிறது அது புறவி கலாச்சாரமாக இருக்குது. அதேமாரி தெய்வத்தில் எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலில் ஒரு முறையான அனுஷ்டானம் செஞ்சால் உள்ளே போகணும். இல்லைன்னா ஏன் அதை கும்பிட்ட ஒரு மனநிறைவு இல்லாமல் போய் கும்பிட்றாந்தா அவதி புதியாக போய் சாமி கும்பிட்ற வேலை வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பக்குவம் உள்ள ஆள் நீ. ஒன்று. இது போகப்பா ஒரு தொழில் செய்கிறோம்னா அந்த தொழிலில் நமக்கும் ஒரு நல்ல ஒரு லாபம் இருக்கணும், வர வாடிக்கையாளருக்கும் தெளிவான மனநிறைவு கிடைக்கணும், அதில் நமக்கு லாபம் இருக்குங்கிறத விட நல்ல பேர் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாரி ஒரு ஈடுபாடோடு நல்லது கெட்டது செஞ்சு எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு வர அதுலேயும் குறைபாடுகள் இல்லை. அதேமாரி காலகட்டத்திலப்பா உன்னோட இதுலேயும் சரி, நீ கட்டிய மனையாளட்டையும் சரி, குழந்தை பெற்றெடுக்கிறதுக்கோ மற்றதுக்கான குறைபாடுகளும் எதுவும் அதிகபட்சமாக எதுவும் இல்லை. முப்பது பர்சன்டேஜ் தான் நிற்கிது. முப்பது பர்சன்டேஜ் என்னப்பா சின்ன சின்ன குறை, ஒன்றும் பெரிய விஷயமா பெருசாக போய் ஒரு செலவு செஞ்சு நல்லா கெட்ட செய்யணுங்கிறது இல்லை. ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு இது சொல்கிறது போல் கொல்லத்தான் தெரியாத கோடி போனால் செலவழிச்சது போல் எல்லாம் செலவழித்து சுற்றி வந்தாச்சு. ஒன்று ஜாதகத்தை நீ பெரட்டும்போது உனக்கு விளக்கம் இல்லைன்னு எந்த ஜாதகரமாவது சொன்னான்னா சொல்லு பார்ப்போம்.
இல்லை, சொல்லலை.
இது வரைக்கும் உன் ஜாதகத்தை காலம் கடந்து காரியம் நடக்கலாம், காலம் கடந்து குழந்தை இருந்தே தீரணுங்கிறதான் ஜாதகத்தில் உள்ள பலன். ஆனால் உன் குடும்பத்துக்கு விளக்கமே இருக்காதுன்னு எந்த ஜாதகம்னாலும் உன் கணிப்பையோ இல்லை உன் நீ கட்டிய மனையாள் ஜாதக கணிப்புலையோ சொல்லியிருக்கானா இது வரைக்கும்?
இல்லை, சொல்லலை.
ஒவ்வொரு ஜாதகாரனும் கண்டிப்பாக வாரிசு விளக்கம் உண்டு, எந்த குறைபாடுகளும் இல்லை, தெளிவாக இருக்குது. உங்களுக்கு தட்டி போகுதுன்னா ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு ஜாதகனும் ஒவ்வொரு கோயிலும் இந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லி இப்படி தான் அனுப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் இருக்குமே தவிர அப்படி போய் வந்துமே கை கண்ட பலனும் இது வரைக்கும் வரலையே அப்படிங்கிற மன வருத்தம் உனக்கு. அதே சமயத்திலப்பா இதுக்காக ஒவ்வொரு இடம் பார்க்காத இடமும் இல்லை, மருத்துவ செலவும் சரி, மற்ற ரீதியான செலவும் சரி, என்ன நம்மளால் முடியுமோ முழு முயற்சியாக எல்லா இதுவும் பார்த்தாச்சு. ஆனால் அதுக்கான இது இது வரைக்கும் நமக்கு ஒரு பலிதம் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் மனசுக்குள்ளே இருந்தாலும் வெளியில் யார்கிட்டையும் கேட்டுக்கல, எப்போதும் இருந்தது போல் நார்மலாக இருந்துக்கிட்டு வாழ்ந்துட்டு வரீங்க, எந்த குறைபாடும் இல்லைங்கிற சந்தோஷத்தை. இதுக்கு மேலே எது நடந்தாலும் நம்ம தலையில் என்னது எழுதினாலும் ஆண்டவன் விட்ட வழின்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதில் ஒன்று குறை சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லைப்பா. ஆனால் அதே சமயத்தில் இப்போ பருவத்துக்கு வந்திருக்க. மூணாவது பருவத்துக்கு வரத்துக்கும் போது இன்னும் ரெண்டு பருவத்துக்கு வரப்பா. மூணாவது பருவத்துக்கு வரும்போது உனக்கு ஒரு மாற்றத்தையும் அது சம்மந்தமான உனக்கு குழந்தை பாக்கியம் சம்மந்தமான குறிக்கோள், அது சம்மந்தமான ஒரு எச்சரிக்கையான நடவடிக்கை எல்லாத்தையும் செயல்படுத்தி தரேன். ரெண்டாவது என்னன்னா, இந்த மூணு பருவம் நீ வந்து போகும்போதுப்பா உனக்கு இங்கேயே அந்த மாற்றம் தெரியும். அப்படி மாற்றம் நடந்து உனக்கு இந்த ஆணியில் வந்திருக்க நீ உள்ள இப்போ ஆடி மாத பருவத்துன்னு இன்னும் முப்பது நாள் எனக்கு திருவிழா. அந்த திருவிழாவுக்கு வந்து சேரு. அதேமாரி அடுத்த பருவம், அதாவது எப்போன்னாப்பா அடுத்த வருஷம் இதே ஆனி பருவம் வரத்துக்குள்ளே உன் கட்டடத்தில் நீ நினச்சதுமே நீ காலம் கடந்து போச்சு. ஜாதகாரனும் எல்லாரும் கேட்க விடம் போய் சயனம் கேட்டாலோ இல்லை மற்றபடி இதே நீ குறி சொல்கிற யார்கிட்ட ஒரு நபர்கிட்ட கேட்டாலும் குறைகள் இல்லை வாரிசு இருக்குன்னு சொல்கிறானே தவிர இது வரைக்கும் ஒரு செய்தியும் நிறைவேறலை. அப்படி இருக்கும்போது யார் யார் எங்கெங்கே போய் ஒரு காரியம் இக்கட்டான காரியம் நிறைவேணுங்கிறது ஒரு விதி அம்சம் இருக்குப்பா. உன்னோட இதில் என்னோடய கட்டளை வந்து தான் உனக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு நல்லபடியாக நல்லதை நடத்தி கொடுக்குங்கிற ஒரு காரியம் இருக்கும்போது அது வேறு எங்கேயும் ஓடி நிற்கிறதுக்கு வழி இல்லாத ஒரு சூழல். கண்டிப்பாக உனக்கு அடுத்த வருஷம் ஆனி பருவத்துக்குள்ளே உன் கையில் குழந்தை இருக்கும். இப்போ பயப்பட வேணாம். குழந்தை பாக்கியத்தில் எந்த தங்கு தடையும் இல்லை. அதுக்கான ஏற்பாடு என்னென்ன செய்யணுமோ செஞ்சு தரேன். வர பருவத்தை நீ கோயிலுக்கு வா.